கவன் படத்துல ஒரு சீன்ல வரம்பு மீறிய விஜய் சேதுபதிய சக நடிகையான மடோனா செபாஸ்டியன் மாடியில இருந்து கீழே தள்ளி விட்டுட்டாங்க. KV Anand இயக்கத்துல விஜய் சேதுபதி கதாநாயகனா நடிச்சிருக்கக்கூடிய படம் கவன். இந்த படத்துல பிரேமம் புகழ் மடோனா செபாஸ்டியன் கதாநாயகியா நடிச்சிருக்காங்க. இதுல TR ஒரு முக்கியமான ரோல்ல வராரு. அயன் படத்துல வரக்கூடிய ஆகாஷ் தீப் சாய்க்கல் வில்லனா நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம விக்ராந்த், சாந்தின், ஜெகன், பாண்டியராஜன், போஸ் வெங்கட் உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்காங்க. த்ரில்லர் படமா உருவாகக்கூடிய இந்த படத்துக்கு இசை ஹிப்ஹாப் தமிழா பண்ணிருக்காங்க. ஒளிப்பதிவு அபிநந்தன் ராஜனும் தயாரிப்பு AGS என்டர்டைன்மெண்ட்டும் பண்றாங்க. இந்த படம் வெள்ளிக்கிழமை உலகம் முழுவதும் வெளியாக இருக்கு. ஏற்கனவே இந்த படத்தோட சாங்ஸும் ட்ரெய்லரும் வெளியிடப்பட்டுச்சு. இந்த ரெண்டுமே ரொம்பவே ஹிட் ஆச்சு. இந்த நிலையில கவன் படத்தை பிரபலப்படுத்தும் விதமா அந்த படத்துல உள்ள ஒரு சீனை வெளியிட்டிருக்காங்க. அந்த சீன்ல மடோனா தன்னுடைய காலேஜ் ப்ராஜெக்ட்காக ஒரு படத்தை எடுக்கிற மாதிரியும், அந்த படம் மொட்டை மாடியில வச்சு எடுக்கிற மாதிரியும், அந்த படத்தோட சீன்ல விஜய் சேதுபதியும் சாந்தினியும் நடிக்கிற மாதிரி அமைஞ்சிருந்தது. முக்கியமா அந்த சீன்ல காதலன் காதலியான நீங்க ரெண்டு பேரும் பிரிய போகிற நேரத்துல கடைசியா ஒரு முறை கட்டிப்பிடிக்கணும், இது உணர்வு பூர்வமா இருக்கணும்னு விஜய் சேதுபதி கிட்டையும் சாந்தினி கிட்டையும் தெளிவா விளக்கிட்டு போறாங்க மடோனா. அதுக்கப்புறமா கேமரா ஆன் பண்ணிட்டு அந்த சீனுக்கு மடோனா ஆக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே விஜய் சேதுபதியும் சாந்தினியும் நடிக்க தொடங்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நடிக்காம நிஜமாவே கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுத்துட்டு இருக்கதை பார்த்து அதிர்ச்சியாகும் மடோனா அந்த சீனுக்கு கட் சொல்றாங்க. ஆனாலும் அவங்க விடாம கட்டி பிடிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே வேகமா போய் அவங்க ரெண்டு பேரும் விளக்கிட்டு கடுப்பான மடோனா விஜய் சேதுபதியை கடுமையா திட்டிட்டு கடுப்போட அவரை மாடியில இருந்து கீழே தள்ளி விடுறாங்க. இதோட அந்த சீன் முடியுது. சமீப காலமா கோலிவுட்ல வெளியாகக்கூடிய புதிய படங்கள்ல அந்த படத்தை பிரபலப்படுத்துறதுக்காகவும் படத்தின் மீதான எதிர்பார்ப்பை ஏற்படுத்துறதுக்காகவும் இந்த மாதிரி சில சீன்ஸை வெளியிடுறது புது ட்ரெண்டா கடைபிடிக்கப்பட்டு வருது. அந்த வகையில கவன் படத்துலயும் இப்படி ஒரு சீனை வெளியிட்டிருக்கிறது படத்தின் மீதான எதிர்பார்ப்பை ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே அதிகப்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.